ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்லுறேன்னு புரியும். இந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா அப்பாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அப்பா என்ற சொல்லுக்கு ஆண்டவன் என்று அர்த்தம்டா. அந்த ஆண்டவனே வந்தாலும் அப்பனுக்கு ஈடு ஆகாதடா. வேகாது வெயிலில் வெந்தாலும் சாகாது உன்னை காப்பானடா. தூக்காத சுமைகள் தூக்கி தூக்கி சிகரத்தில் கொண்டு சேர்ப்பானடா. காலில் முற்கள் குத்தினாலும் உன்னை தோளில் சுமந்து செல்வானடா. எமனே வந்து நின்றாலும் நின்று காப்பனடா. அப்பா வந்து நம்மளை வந்து எல்லா விதத்துலேயும் சரிங்க, நம்மளை பாதுகாக்கிறதுல அப்பா விட வேறு யாரும் கிடையாது. அதனால தான் அப்பா வந்து நம்ம ஆண்டவனுக்கு ஈடுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். என் தாயின் அன்பையும் மனைவியின் நேசத்தையும் கொண்ட ஒரே உறவு தன் மகள் மட்டுமே. மகள்கிட்ட மட்டும்தாங்க பாசம், நேசம், அன்பு எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். தனது செல்வத்தில் சிறிது குறைந்தாலும் கவலைப்படும் மனிதன் தனது ஆயுளில் ஒரு வருடம் குறையும் பொழுது பிறந்த நாளாக கொண்டாடுகிறான். ஒவ்வொரு நிமிடமும் என்ன நடக்கும் என்று பயந்து வாழ்வதை விட என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் என்று துணிந்து வாழ கற்றுக்கொள். அதிகமாக பேச நினைப்பதும் அதிகமாக பார்க்க நினைப்பதும் நாம் உண்மையாக நேசிப்பவர்களை மட்டும்தான். மனம் தவிக்கும் போது மனிதர்களால் ஆறுதல் மட்டுமே சொல்ல முடியும். இறைவனை நாடினால் மட்டுமே உங்களுக்கு உதவி செய்ய முடியும்.
உன் ஞாபகம் வரும்போதெல்லாம் உன் புகைப்படம் மட்டுமே எனக்கு ஆறுதல் அம்மா. இதுவங்க வந்து அம்மா இல்லாதவங்க அம்மா இல்லாதவங்க ஞாபகம் வரும்போதெல்லாம் அவங்க ஃபோட்டோவை பார்த்து தான் ஞாபகப்படுத்திக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவி எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் ஒரு ஆணுக்கு மனைவிதான், மனைவிக்கு கணவன்தான், அதற்கு இணை வேறு இல்லை. விழுதுகள் மரத்தை தாங்கலாம், வேர் மட்டுமே அதை வாழ வைக்க முடியும். கணவன் மனைவி என்னும் உறவு இதே போலத்தான். எத்தனை சொந்தங்கள் வந்தாலுங்க கணவன் மனைவிக்கு ஈடாகாது. மனைவி மேலே கணவனும் கணவன் மேலே மனைவியும் பாசமும் வந்து அவங்க வச்சிருக்க பாசம் வந்து எதுக்குமே வந்து ஈடாகாது. அதுக்கு தான் இந்த அர்த்தம். விழுதுகள் வந்து மரத்தை தாங்கலாம், ஆனால் வேர் மட்டுமே அதை வாழ வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. வேர் இல்லைன்னா அங்கே ஒன்றுமே இல்லை. சரிங்க நண்பர்களே, ஓகே பாய், நன்றி, வணக்கம்.